மஞ்சள் வந்து டக்குன்னு முகத்துக்கு வீசு.
அப்ப எங்களுக்கு அப்படி ஒண்ணு
எல்லாருக்கும் ஒத்து வராது.
அது வந்து எல்லாருக்கும் வராது, எல்லாருக்கும் வராது. அதுக்கு புறவங்க அப்படி நாடியால தண்ணியை ஊற்றி போடுவோம்.
ஏன் வேர்வை களைப்பு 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 அது அங்கே போயிட்டு தெரிஞ்சதானே.
இந்த வேர்வை கலப்பு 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 தெரிஞ்சது தெரிஞ்சது பரவாயில்ல இருக்காது, வெயிலும் தான்.
அப்போ கொஞ்சம் களைக்கத்தான் செய்யும். அப்போ ஒரு மாறுண்டு போம்.
அஞ்சூற்றம்பது ரூபா இந்த கவுனு.
ஐ ஐநூற்றி எண்பது.
ஆ அஞ்சூற்றம்பது, அது முந்நூற்றம்பது. என்ன சொல்றீங்க நீங்கள்?
நேற்று வந்துருக்கணும்.
ஆ ஆ
நேற்றிரவு வந்திருந்தோம்டா கொஞ்சம் இருந்திருக்கும். ஆனா நேற்றிரவு வந்திருந்தா வாகனம் விட கூட இடம் இருந்திருக்காது.
ஆ பாத்தீங்களா?
அப்படி சரியான இதா இருந்திருக்கும், சனம் கிரௌடா இருந்திருக்கும்.
அப்போ அப்போ நீங்கள் இதுக்காக தான் யோசிச்சு நீங்கள் மனம் வாழ்ந்த சரியான ஒரு இந்த பிள்ளைகளை பாருங்க, இவ்வளோ ஒரு கவலையோட நாங்கள் திரும்பி போகிறோமே.
அதான்
ஓ ரெண்டு சொல்லிக்கிற கவலையே இல்லை. ஆனால் குற்றமங்கள்ல தான் எங்களுக்கு. ஆனால் இந்த மலிவு விற்பனைன்றதையும் அறிஞ்சவாறு இந்த பிள்ளைக்கு இங்கே அழுகதான் வருது. நான் ஏன்
மூணு மீட்டர் சோட்டு துணி எல்லாம் அஞ்சூறு ரூபாயா?
ம்
ஆனால் லாபம் தான். நாங்கள் எல்லாம் அப்படி வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் சொல்லக்கிறேன் சொல்லுங்க நீங்கள்.
நான் ரோசாயினி.
அவன் மெல்லமா தங்க இப்போ நேற்றைய கொஞ்சம் இங்கே கொஞ்சம் கட்டுப்பாட்டோட குரல் அடைச்சிட்டு
குரல் அடைச்சிட்டு
அதெல்லாம் இந்த வீட்டில் வந்து இரவு நாலு பாட்டு பாடுங்க.
அதுதான் சொல்கிறேன், கட்டுப்பட்டு.
அதால் அளவு குரல் கொஞ்சம் ஒரு மாதிரி மங்கி போச்சு.
நித்திர வரையில ஒரே பாட்டு தானே.
சரி, இப்போ இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பில் தான் நிற்கிறோம்.
ஒரே
இப்போ மட்டக்களப்பில் இருந்து நாங்கள் இப்போ டவுனுக்கு போகிறதாக இருக்கிறோம். இப்போ டவுனுக்கு போகிறதுனா ஏன்னு நினைப்பீங்க. அதுவும் வந்து இப்போ உடுப்பெடுக்கிறக்கா. உடுப்புன்னு சொன்னால் யாருக்கு? அவங்களுக்கு. இப்போ ஆம்பளையில கூட்டி கொண்டு போனால் டக்குன்னு உடுப்படுத்தி கொண்டு வந்துடுவாங்க. இப்போ விடிய காலமே நாங்கள் ஆறு ஐம்பதுலேருந்து ஏழு ஏழு பத்துக்குள்ள வெளுக்கிட்டோம். என்ன ஏழு பத்துக்குள்ள வெளுக்கிட்டோம்.
ஓ இருக்கு.
ஏனென்று சொன்னால் இப்போ போக கடையை திறந்துருக்கும். இன்றைக்கு வந்து இருக்கிற திறந்திருக்கிற கடையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் கடை தான் வந்திருக்கும். ஏன்னா அந்த முஸ்லீம் மக்களோட பண்டிகை என்றபடியால் முஸ்லீம் கடை எல்லாமே வந்து பூட்டு. அப்போ அவங்களுக்கு நான் அதை சொல்லியிருந்தேன். நான் அப்போ யாழ்ப்பாணத்தில் நாங்கள் தமிழ் கடையில் எடுக்கிறது, முஸ்லீம் கடையில் எடுக்கிறது மட்டக்களப்பில் எப்படி பார்த்தாலும் வித்தியாசமாக இருக்குன்னு தான் உடுப்பலன்னொன்னே. இப்போ அதனடியாக தான்
இப்போ அப்படி இருக்க வர இது எங்களும் கடையும் ஒரு என்ன பிரச்சனை.
ஓ நாங்கள் அங்கே எடுக்காமல் இங்கே வந்து எடுப்போம்ன்ற கொஞ்சம் வித்தியாசங்களாக இருக்கும். சில விலைகளும் வித்தியாசமாக இருக்கும் என்றத பாப்போம் இருக்கா.
பிரியாணி இருக்கா பார்க்கலாம்.
மற்றது வந்து இப்போ பொம்பளையில கூட்டிக் கொண்டு தங்களோட உடுப்புகள் எடுக்க போகிறோம்னு சொன்னால் அது பொழுது முடிஞ்சிருக்கும்.
ஆ
ஏன்னா அதுதான் இன்றைக்கு வந்து நன்மைக்கு எதுவாக போயிட்டுது.
ஓ
இப்போ நாலு கடை திறந்துருக்கிறபடியா இல்லைன்னா எல்லா கடையும் சுற்றி சுற்றி வந்து.
காலு கடை வந்து இல்லை.
எல்லா கடைக்கும் போக தான் தோணுமா?
எல்லா கடையும்.
ஆ
பின்ன போகிற நாங்கள் பார்த்து தானே எடுக்கணும், சும்மா வரையில தானே.
அப்போ இன்றைக்கு சுத்தா பார்க்க போறீங்க.
அதுக்கு அப்படி என்று இல்லை, ஓரளவு
மாடல்கள் வித்தியாசங்களா இருக்கும்.
அப்போ நீங்கள் எப்படி என்ன உடுப்பு எடுக்க போறீங்க இன்றைக்கு?
நான் சாரி ஒன்று பார்க்க மாட்டோம்.
சாரியோ?
ம் சாரி
ஓகே, எப்படி சாரி பார்க்குறீங்க?
வெட்டிங் போகிறதுக்கு சும்மா நோமலாக அதுக்காண்டி
வெட்டிங் போடுறதுக்கு அவன் எடுக்கிறேன்னா கொஞ்சம் முடல் சாரியாக தான் எடுப்பான்.
ஆனால் அப்படி சாரின்னு சொன்னால் இப்போ உண்மைக்குமே வந்து இப்போ இந்த இடத்துல காத்தான்குடி சைடில் முஸ்லீம் கடை இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் விரும்புகிற மாதிரி விரும்புகிற விலைகள் எல்லாம் வேறும்.
எடுக்கலாம்.
ஆனால் இன்றைக்கு வந்து என்ன சொல்கிறது,
ஆனால் நாலு
கடை பூட்டு
தமிழ் கடை தான் இருக்குது. அப்போ நாங்கள் நினைக்கிற மாதிரி எதிர்பார்க்குற மாதிரி இருக்குதோ தெரியல. ஆனால் நேற்றைய தினம் ஒரு சில விஷயங்களை வந்து செய்துட்டு வந்துட்டீங்க. கடைகள் திறந்திருந்த நேரம் அந்த இன்றைய ஃபுல்லாக போட்டு என்ன?
ஓ இதை போட்டு
சரி, அப்போ நாங்கள் வந்து இப்போ வெளுக்கிறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு ஆதரவாக இருக்கும். முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து இவங்களோட வந்தது என்னுடைய வேலையிலையும் விட்டுட்டு கராச்சின்னு வந்து இப்போ நான் வார இடங்களையும் இப்போ நீங்கள் எல்லோரும் கேட்டிருந்த நீங்கள் என்னை வெளியில் போயிட்டு வீடியோ எடுக்கலாம் தானே எடுக்கலாம் தானே என்ற மாதிரி ஒரு சில பேர் வந்து கொமெண்டில் சொல்லியிருந்தீங்களா. அப்போ கொமெண்டில் வாரதை ஒரு சில இதை வந்து நாங்கள் அதை செய்யக்கூடிய மாதிரியும் இருக்கும். அதன் நிமித்தம் தான் வந்து இதுவும் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்குமே. அப்போ நம்ம சொன்னால்
நல்ல ஒரு விஷயமா இருக்கும். மற்றது இப்போ நாங்கள் எங்கே போகிறோமோ அல்லாட்டி எங்கே வாரோமோ அந்த இடத்து எல்லாத்தையும் உங்களுக்கு மேலே காட்டிக் கொள்கிறோம் என்ன.
அதை பல உறவுகளையும் வந்து சந்தித்ததாக இருக்குமன்றது.
ஓ சந்திக்கப்போம்.
மற்றது நாங்களும் வந்து கனகாலமாயிட்டது.
ஆ
அப்போ வந்து இந்த இடம் என்ன மாதிரி புதுப்பிக்கப்பட்டு கிடக்கோன்றதை பார்த்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ
சில மாதிரியே நிற்கிறீங்களே.
அது
சரி, என் கடாய் போய் பா போயிட்டு பார்ப்போம் என்ன.
சரி, ஓகே, கேட்டதுக்காக சொல்லிடுறேன்.
பாத்தீங்களா என்ன மாதிரி முடிக்கிறான்னு பாத்தீங்களா?
அது அப்படி வருதுன்னு பாத்தீங்களே.
கடைக்கு கடைக்கு போய் பார்ப்போம்ண்டு.
பாத்தீங்களா நின்றா கரைச்சால் அந்த கடையை பேசி பார்ப்போமா? ரெண்டா காய்ச்சி கொள்ளை நான் கடை காக்குறேன்.
சரி, ஓகே, நாங்கள் இப்போ கடைக்கு போயிட்டு என்ன மாதிரி என்றதை ஒன்றையும் பார்த்து கொண்டு வருவோம். ஓகே.
சரி கடை இதான் முன்னுக்கு கூட ஆ சரி வாங்க வாங்க.
இல்ல இதுல இதுல இருக்கட்டும்.
அப்போ அப்போ இல்லைங்க வாரம் போட்டாங்க.
ஏ நம்ம
நான் இடம் காட்டுறாள் என்ன கடைக்கு
ம் அதான் எல்லாம் தெரியும் மட்டக்களப்பில்.
மட்டக்களப்புல.
ஸோ ஓகே, இப்போ இது பார்த்தீங்கன்னா சார் மட்டக்களப்பு டவுனை நோக்கி
ஏழு இந்த விளையாட்டு விளையாடாத போலீஸ்
மணிக்கூட்டு கோபுரம்.
நான் வந்து போய்கொண்டிருக்கிறோம்.
மணிக்கூட்டு கோபுரம் உங்களோட டவுன் மணிக்கூட்டு கோபுரத்தை எங்காட்டி
அது நட ஒரு நடந்து வந்து
பின்னுக்கு வந்து இடிச்சு விட.
ஆ இதுல இதுல பார்க் பண்ணாலும் ஓகே. என்ன நடந்து தான் போகணும். வேன் போட அவ்வளோ பெரிய ரோடு.
சரி, இப்போ நாங்கள் வந்து இதில் இறங்குற கட்டம் வந்துட்டுது. எங்கே இறங்க போகிறீங்க? ஆ,
நிப்பாட்டுங்க.
இதில் நிப்பாட்டுறதா? ஓகே, இந்த கடையில் போட்டுன்றபடியால் முன்னுக்கு விடலாம். ம்
அப்படியே பார்த்துட்டு
மட்டு
ஓ, இங்கே வந்து மற்றது கடை எல்லாமே வந்து பூட்டி இருக்கு. நான் முதல்ல சொன்ன மாதிரி பாருங்க, அந்த பெரு
உள்ள உள்ளுக்குள்ள பார்த்துட்டு
பெருநாள் ரெண்டபடியால் நீங்கள் எல்லாம் உள்ளுக்கு உள்ளுக்கெல்லாம் பார்த்து வேறு அப்படி ஒரு ரெண்டரை ஆகும்
எப்படி மூணு மணிக்கெல்லாம் வலிக்கிட்டா சரி.
சரி, நீங்க பாருங்க ரெண்டுக்கு எப்படி நடக்குதுண்டு. அப்படி வராது.
பார்க்கத்தானே போகிறோமா?
ஏன்டா கடையில போட்டு அதுக்காண்டி.
அதுதான் சொல்கிறேன், அதனடியால் தான் மெனக்கெடும்.
ஆனால் கடை கூட்டண்ட வேற காரணைக்கு முகம் மாறிடுது பாருங்க.
சரியான கவலையா இருக்கு தெரியுமா?
ஓ ஆ கண்ணெல்லாம் கலங்கி போட்டு.
அப்படி ஒரு காட்டு காட்டு கண்ணெல்லாம் கலங்குறாவா.
ம்
உண்மையா சரியான கவலையா கிடக்கு.
சனி சனிக்கிழமை கடை போட்டு வந்தாரா?
உடுப்பு எடுக்கணுன்ற
இன்னைக்கு அந்த முஸ்லீம்
ஆமாம்
ஆவலோட வந்தவா கடையில பார்த்துட்டு.
கடை முஸ்லீம் கடை பெருநாள் தானே. இப்போ இன்னைக்கு ஒன்று ரெண்டு கடை பூட்டி. நான் தமிழ் கடையில் இருக்கும். தமிழ் கடையில் இருக்கும்.
சரி, அப்போ நாங்கள் இறங்கிட்டு போய் பார்ப்போம் என்ன. ஓகே, சரி பாருங்கள், இப்போ இதில் இந்த ஆக்கள் வந்து வழுக்கட்டினோம். அதாவது இந்த மணிக்கூட்டு கோபுரத்துக்கு எதிராக திரும்பி போய் கொண்டிருக்கணும் கடைக்கு.
ஆ
நாங்கள் கடைக்கு வந்து நாங்கள் தான் நாங்கள் அவசியம் இல்லை போனோம். கடையெல்லாம் சரி பூட்டி கிடக்கு எல்லாமே. ஒரு கடை கூட திறக்க நாங்கள் நினச்சி நாங்கள் ரெண்டு மூணு கடையெல்லாம் திறக்குமாண்டு. ஆனால் எல்லா கடையுமே பூட்டி தான் இருக்குது.
இல்லையண்டா உண்மையிலேயே வந்து இல்லை இந்த இடத்துல விலத்தி இல்லாமல் இருக்கும். ஏன்டா கடையில் பாருங்க அவ்வளவு நெருக்கமாக இருக்குன்னு சொல்லியிருந்தா அப்படியே என்னென்னு சொல்கிறது. இன்றைக்கு அப்படியே காஞ்சி வறண்டு கிடக்க என்ன வேண்டால் இன்றைக்கு அந்த சனம் வந்து குறைவு தானே இந்த முஸ்லீமாக்களை பெருநாள் தண்டபடியால்.
எல்லாம் மலிவா தானே எல்லாம் போட்டு கிடக்குங்க. மூணு மீட்டர் சோட்டு துணி எல்லாம் அஞ்சூறு ரூபாயா.
ம்
ஆனால் உண்மையாக லாபம் தான். அங்கே எல்லாம் அப்படி வாங்க இல்லாது
கடையே தூர காட்டிலும் கடையை ஏதோ காட்டிட்டு போகிறோம். நீங்கள் வந்து நாளைக்கு வாங்கி கொள்ளலாம்.
நாளைக்கு
சேலெல்லாம் போட்டிருக்கீங்க.
அதான்
ஆனால் இந்த மலிவு விற்பனைன்றதையும் அறிஞ்சவாறு இந்த பிள்ளைக்கு இங்கே அழுகதான் வருது.
சரியான கவலையா இருக்கு.
நான் ஏன் இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட்டேன்?
உண்மையா தான் சரியா. ம்
உண்மைதான்.
கடையில பேருக்களையும் அழுதுட்டா
ஆனா அந்த
அழுவிட்டா
கடையில பார்த்து கடையில பூட்டி கிடக்கு.
கடையெல்லாம் மூடி கிடக்கு பாருங்க.
என்ன செய்ய, நான் எதிர்பார்த்தது நடக்க இல்லைன்னு ஒரு சரியான ஒரு வேலை.
மூன்று மீட்டர் துணி அஞ்சூறுரூவான்னு போட்டுக்கூடாது,
ம்
அதுதான் வேற மூன்று மூன்று எடுத்தால் ஐயாயிரமா?
ஒரு மீட்டர் இருநூறுவாக்கும் கிடக்கு.
சாரி,
அவைய நம்பி என்னையும் கூட்டிட்டு போயிருக்கோம்.
அஞ்சு கடவுளே.
அநியாயம் போ, மிஸ்
இப்படி இங்கே ஒரு ஆளுக்கு
சரி
பண்ணிட்டேன் உண்டாக்கி.
பேசுகிறத காட்டு.
நின்று போங்க ரெண்டு நாள் கழிச்சுட்டாலும்.
இப்போ என்ன பிரச்சனைன்னா, நேற்று பின்னால கொண்டாந்து நாங்கள் வந்து நாங்கள் வந்திருக்கலாம்.
அதானே
என்ன
அதான்
அதுதான்
நாங்கள் வந்து இருட்டுக்கு வந்த கலர் இல்லாம வடி இல்லாம எடுத்துட்டு வாங்கட்டு பார்த்தோம்.
என்ன
அதுக்களை
கூட்டி கொண்டு இல்லாம போயிட்டு
இதுதான் இப்போ கடையில் ஒன்றுமில்லை.
சாரி எடுக்கிறேன்னா இருட்டுக்கான வரணும்.
இதை சுற்றி பாருங்க.
இருட்டுக்கு வந்து தான் இருட்டு கிளைம் இப்படி இருக்க மாட்டேன், லைட்டை போட்டால் தெரியும்.
லைட் எல்லாம் போட்டு விட சும்மா வெளிச்சமா வடிவா இருக்கும். புற வெளியே எடுத்து பார்க்கணும். அதுக்கு
இருட்டுக்கு போ இப்போ இருட்டுக்கு காட்டி கொண்டு போனாலும் அதை வடிவை காட்டும் தானே.
இருட்டுக்க போயில தானே பகல்ல தானே போக போகிறோம்.
நொட்டு கடை கூடி இல்லை என்ன தமிழ் கடை
ஏன் கடையெல்லாம் கிடக்கு, கடையெல்லாம்
இந்த ஆள் யோ
இல்ல கடை அதுதான்.
கிடக்கு.
ஆள் யோசிக்குது என்ன செய்யலாம்னு யோசிக்கிறார்.
இல்ல முன்னுக்கு மெயின்ல பார்த்தோம்னா ஒரு சில கடைகள் இருக்கும்.
ஆ பார்ப்போம் பார்ப்போம்.
பாப்போம்.
சரியா
அது நான் சொன்னான் தானே மூன்று மணி ஆகும் வா.
அதோட இவையான கதைக்கு துறமையும் பண்ணுவீங்க.
சிறப்பு.
ஓ
அவன் எல்லாம் ஃபங்க்ஷன் நினைக்க உங்களுக்கு போகணும்.
ஃபோன் நம்பர் கிடக்கு தானே அடித்து கேட்டு பாருங்க.
சரி வாங்க பார்ப்போம்.
அவங்க பள்ளிவாசல் இதுல
சரி பாருங்க, ஆட்கள் வந்து விஷயம் முழங்காலுடைய சுற்றி திரியினம் எல்லா இடம். ஆனால் எல்லா கடையுமே வந்து பூட்டி கிடக்கு. இப்போ திரும்ப அந்த மணிக்கூட்டு கோபுரத்துக்கிட்ட வந்து நிற்கிறோம்.
ஆனால் இன்றைக்கு உண்மையாக இந்த மட்டக்களப்பு டவுனுக்கண்டு வந்து மனம் மாழ்ந்த சரியான ஒரு இந்த பிள்ளைகளை பாருங்க, இவ்வளோ ஒரு கவலையோட நாங்கள் திரும்பி போகிறோமே.
அதான்
ஓ என்று சொல்லியிருக்கிற கவலையே இல்லை. ஆனால் குற்றமங்கள்ல தான் என்னன்னா நாங்கள் இதை தெரிஞ்சும் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
வந்ததுக்குள்ள நேற்று வந்திருக்கணும் மேடம்.
என்ன சொல்றீங்க நீங்கள்? ஆ ஆ
நேற்றிரவு வந்திருந்தோம்டா கொஞ்சம் இருந்திருக்கும். ஆனா நேற்றிரவு வந்திருந்தா வாகனம் விட கூட இடம் இருந்திருக்காது.
பார்த்தீங்களா
அப்படி சரியான இதா இருந்திருக்கும், சனம் கிரௌடா இருந்திருக்கும்.
அப்போ அப்போ நீங்கள் இதுக்காக தான் யோசிச்சு, நீங்கள் வாகனம் விட இடம் பெறாது இன்றைக்கு கடை பூட்டினா போல போவோம் என்ன.
எல்லா கடை அதுதான் அப்படி விளையாட்டு
ஆனால் இந்த பிள்ளைங்க ஞாபகத்தை இப்போ தாரணி இறஞ்சாண்டா பேசுவான், ஏன் நீ இப்படி செய்த
பேசுவான். நேற்று கூட்டி கொண்டு வந்திருக்கலாம்னு கேட்டிருப்பான்.
ஏற்றி குடும்பம் இருக்கலாம் என்று கொஞ்சம் அது ஒன்று தான் காட்டுங்க பாவம். உண்மையாக அது ஒன்று தான் பாவம்.
என்ன செய்ய போறீங்கப்பா? உங்களோட நிலைமை எனக்கே பரிதாபமாக இருக்குது.
சரி, உண்மையாக எங்களுக்கு எனக்கு ஒரு பரிதாபமான நிலையாக தான் கிடக்கிறாப்பா,
என்ன செய்யறது? யார் கண்டதுன்னு இப்படி நடக்கும்?
இப்படி நடக்கும் வந்து
சரி அழாதீங்க, என்ன செய்யறேன்னு.
அது
அதானே
அப்ப என்ன மாதிரி வாங்கலாம்? கடைகள் இல்லை தானே?
ம், இங்கிலீஷில்
நாங்கள் வலிக்கிடுவோம்
கடையில அந்த முன்னுக்கு போற வழியில மெயின்ல மெயின்ல ரெண்டு கடை இருக்குது, தமிழ் கடை.
இருக்குது.
ஓ வரும்போது ரெண்டு வந்துருந்தது.
அதுக்கு பார்த்துட்டு போவோம்.
சரி, அது பிரச்சனை இல்லை. ரெண்டு கடையோ நாலு கடையோ இருந்தால்
ஆனா இப்ப
பார்த்துட்டு போங்க.
கண்டிப்பாக அவனுடைய ஆசையை நிறைவேற்றணும்னு எங்களுக்குள்ள விருப்பம்.
ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்களா? அவ ரெண்டு கடை எடுப்பான்னு நினைக்கிறீங்களோ? அவ என்ன நினைப்பா சொல்லுங்க.
எடுக்க மாட்டான்.
அப்ப வேற கடையில இருந்தா இனி இதை விட வடிவா இருக்கும்னு யோசிப்பா இல்ல?
ஆ கரெக்டாக இல்லைன்னு சொன்னால் அதை இணைக்காத புள்ளின்னா நேற்று இரவே வந்திருக்கு.
அப்ப எடுக்க சான்ஸ் இல்லை.
அப்போ இரவு ஏன் பெரிய இல்லைன்னு கேட்க படிக்கிறதுக்கு கூடாத சாரையும் நல்லா
வந்துருக்கணுமா?
தெரியாத
இருக்குமா.
லைட் போட்டா கலர் எல்லாம் மாத்தி காட்டுமா?
இன்றைக்கு இன்றைக்கு ஒன்றும் இல்லாமல் ஆழ்ந்த கவலையோடு திரும்ப வேண்டிய வந்துருக்கேன். அதுவும் இந்த ஒரு பிரபலிக்கமான ஒரு மட்டக்களப்பு தமிழில் வந்து
ஒரு இடத்துக்கு வந்துட்டு என்ன அதானே நான் அங்கே எடுக்காம இங்க வந்த காரணம்.
இப்போ கடைசி எங்கே அங்கே எடுக்க போறீர்கள்?
அதான் ஒன்றும் செய்யலாது.
நீங்க அங்கதான் எடுக்க வேண்டியது வர போகுது.
எவ்வளோ சேல்களை பார்த்தீங்களோ?
ஓ ஆனால்
உண்மையாவே திறந்திருந்தா
இங்கே உடுப்பு
வேறொன்று இப்போ இன்னொரு விஷயம், இப்போ நாங்கள் இதை பற்றி கதைச்சோன்னு அங்காலே ஒரு பாட்டி நின்று கதைக்குது, நாளைக்கு திருகோணமலையில் போனாலும் சில வழியை எடுத்து
உடுப்புகள் வாங்கியிருக்கலாம். ஆ
அதான்
கொண்டு
எப்படி
எனக்கு
போகலாம்.
ஐடியா
அப்
எப்படி
பார்த்தீங்களோ?
அப்படி ஐடியா பார்த்தீங்களா?
ஐடியா எப்படி?
அம்மாக்கும் தெரியுது என்ன பிள்ளை பாவம் எடுக்கணுமென்ற ஒரு இதுலயே
ம்
ஆவலோட வந்தபடியா கட்டாயம் எடுத்து கொண்டு போகணும்.
நிற்கிறேன், எடுத்து கொடுக்கணுமென்று நிற்கிறா அம்மா.
உண்மையா பிள்ளை பாவம் அவர் அந்த கவலையோட வந்து இன்றைக்கு அழுதோண்டு போறான். என்ன அவன் கிடக்கு யாருக்கிட்ட சொல்லி அழுகிறது?
அப்போ இதை குறித்து நீங்கள் என்ன யோசிக்கிறீர்கள்?
நான் சொல்றேன்.
இது எங்கட சூழ்நிலை அப்படி வந்து மாட்டுப்பட்டு போடும்.
அதான் சந்தோஷப்படுவாரு. என்ன சொல்லுங்க, அவன் காசு மிச்சப்படுத்தியாச்சுல்ல, அவர்
உண்மைதான்.
அது இன்னொரு பிரச்சனை என்ன சொல்லுங்க, அப்போ காசு மிச்சப்படுத்தணும் சந்தோஷத்தை விட இந்த விட கூடுதலான காசு கொடுத்து எடுக்க வேண்டிய நிலை வரப்போகுது.
அதைத்தான் சந்தோஷப்படுவோம்.
இங்க என்ன கொஞ்சம் குறைச்சி
பின்ன
ஆனால் அந்தந்த உண்மை அந்தந்த மனஸ்தாபத்துக்கு நாங்கள் ஒரு இடம் கொடுக்கணும்.
எடுத்திருக்கலாமே, அதான் இன்னும் கொஞ்சம் கவலையா வரப்போகுது.
என்ன பிரச்சனைன்னா இங்கே வந்திருந்தா பாருங்க, மூணு சாரி ஐயாயிரத்துக்கு போட்டிருந்தாங்க.
ஐயா
எடுத்திருக்கலாம். அங்க என்ன ஒரு சாரி தான் ஐயாயிரம் ரூபாய் எடுக்க போறேன்.
இந்த அதை பற்றி கவலைப்படுவாங்க.
ஓ உண்மையா தானே?
அதான் பிரச்சனை.
ஆனால் இந்த அளவு மற்றது இன்னொரு விஷயம், இந்த கடையை வந்து நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு
துணியெல்லாம் மூவியார் ஆயிரம் ரூபாய். இல்ல அஞ்சு மூன்று இல்ல மூன்றாயிரம் அந்த ஒவ்வொரு ஒரு விலைக்கு ஒவ்வொரு போட்ட ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு
ஆ
அது
கடையெல்லாம் இங்க துணி விலை குறையும்.
ஓ
மற்றது இப்போ வந்த கடையில் கூடியு இந்த பிள்ளையை காட்டி போட்டோம்.
செருப்பெல்லாம் சேல் போட்டிருக்கோம்.
என்னண்டு மூன்று சாரி ஐயாயிரம் ஒரு ஒரு துணி முந்நூறுரூவா கிடக்கண்டு.
அதான் இனி நித்திரையும் வராது. யோசிச்சு கொண்டு வேண்டியான். அதுதான் சரி,
அப்போ இவன் இந்த மனமங்கி எவ்வளவு ஒரு பங்கப்பட்டு கொண்டு இருக்க போகுது.
அதுதானே நான்
மதியமே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குமோ?
நான் நினைக்கிறேன்
ஆ நீங்களும் யோசிப்பீல்ல என்ன? நீங்களும் தான். சரி, ஐயாயிரம் ரூபாய்க்கு மூன்று சாரி என்ன மூன்று எடுத்து கொடுத்துட்டு போயிருக்கலாம்.
அதோட மூன்று ஒரு சாரி எடுக்கிற காசுக்கு மூன்று சாரி எடுக்க பதினையாயிரம் எடுக்க வேண்டும், செலவழிக்க வேண்டிய
அதான் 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 உண்மைதான்.
ஆனால் பகுதி என்னன்னா இப்போ காலமே பிள்ளை சரியாக சாப்பிடு, ஒன்றும் சுந்தரமாக சாப்பிடுறது.
சாப்பிடல சாப்பிட
ஒற்றை காலில் நின்று வந்தவா?
ஒற்றை கால்லாம் நின்று வந்தா
உண்மையாக எனக்கு கேட்கல கவலை.
சரி, அப்போ என்ன என்ன செய்ய போறீங்க?
இப்போ அங்கால
போயிட்டு பார்த்துட்டு போவோம்.
யாழ்ப்பாணம் போய் எடுப்போமே, யாழ்ப்பாணம் போய் எடுப்போமே.
மட்டக்களப்புல போய் எடுப்போம். இது சாரி திருவண்ணாமலையில போய் எடுப்போம்.
சரி, ஓகே. இல்லை திருவண்ணாமலையில் எடுக்கலாம் தானே?
ஓ ஓ
என்ன
இப்போ கவலைப்படாதீங்க. இப்போ இவன் சொல்கிறாங்கன்னு சொன்னால் இந்த போகிற இடத்துல
இருந்தாலும் இப்ப இந்த இந்த சந்துக்கும் இருக்காது அங்கால பக்கங்கள்ல சொல்லுங்க பாப்போம்.
அந்த விலை
ஓ விலைவாசி
விலைவாசி
அப்போ ரெண்டு நாள் நின்று வாங்கோன்.
சரி அப்படி இல்ல போத்தானே வேணும் சேனலை பத்தி போத்தானே
ம்
நாங்களும் வெளிக்கிட்ட தானே போனோம்.
அது ஆனால் ரெண்டு கடை இருக்காம அதே மாதிரி பார்த்துட்டு
நாங்கள் இந்த அங்கால ரெண்டு கடை திறந்திருந்த மாதிரி கிடந்தது. ஒரு அதே மாதிரி பார்த்து கொண்டு நாங்கள் வருவோம்.
அந்த கடையும் திறந்து இருக்காமன்னு சொல்கிறதா பார்ப்போம் ஒரு கடை.
அந்த கடை திறக்காத ஓனர் சொல்கிறா.
அதுதான் ரோட காட்டி விடுங்க.
இல்ல, வரக்குள்ள வரக்குள்ள திறந்து இருந்தது.
ஆ
கடை இருக்கும், கடை இருக்கும்.
கடை திறந்திருந்தது.
கடை இருக்குமோ?
நம்பிக்கை.
இருக்குமென்று தான் இப்போ எல்லா கடையும் கூட்டி வந்து கொண்டு வந்துருக்கீங்களே. சரி, அப்போ நாங்கள் வந்து விளக்கிடுவோமே, அதில் போயிட்டு பார்ப்போம்.
ஓ போய் ஓ
சரி, ஓகே.
பாருங்க, இதில் வந்து ஒரு தமிழ் கடை ஒன்று திறந்துருக்காண்டு மறுபடியும் போய் நம்ம இப்படி வந்து நாங்கள்
ஒரு அதிர்ஷ்டமும் தெரியல. ஏனென்றால்
இப்படி எடுக்க மாட்டேன்னா பார்ப்போம்.
கடையை கூட்டி கிடக்குதாங்க.
ம்
ஏன்னா இந்த கடையோட திறந்து இருக்குதாங்க.
தரமா சொன்னீங்க.
துணிகளாங்க பத்து அஞ்சூற்றம்பது ரூபாய் கவுனு,
அதுதானே
ரெண்டு
அஞ்சூற்றம்பது ரூபா இந்த கவுனு.
ஐநூற்றி ஐம்பது.
ஆ அஞ்சூற்றம்பது, அது முந்நூற்றம்பது, இருநூற்றம்பது.
சின்னாக்களுக்கு உரியது.
ஆமாம், சாரிகள் இல்லையா?
சாரியல் இல்லையா? ஆமா, டீஷர்ட்டும் முண்டு தான் நான் போட்டு விற்கணும் அப்படின்னு சொன்னா நாங்கள் அதையும்
நல்ல விஷயம். ஓய்,
சாரி இல்லையா அவங்க
அங்கேயும் பார்த்து கொண்டு
கவுன் ஐட்டம் எல்லாம் இருக்குதான்.
ஃபுல்லாக கவுன் ஆகிட்டு தான் இருக்கேன்.
ம்
மனம் கொஞ்சம் சரியாக வந்தேன்னு பார்த்தா
என்ன செய்யறது அதுதானே.
வந்ததுக்காக கவனமே வாங்க போறீங்களே. கவனம் வந்தும் பேருந்தும் ஒரு ஆக்களுக்கு ஒரு தலையடியாக போச்சு. கடை திறந்திருக்கு, சாரி இல்லையா? வங்காளம் எங்கேயோ கிடக்கண்டியா பார்ப்போம் இருக்க பாருங்க.
அங்கால பாப்போம்.
சரி பாருங்க, அங்காள கடை கிடக்காம பார்க்க போறீங்க பாருங்க.
அதை அதை பார்த்து கொண்டு வருவோம். வாங்க.
சரம் என்ன விலையாம்
தரம்
போட்டிருக்காங்களே விலை?
இதுதா இது துணியா?
இது
கவுன்
இது என்ன? இது இது இது
கணக்குக்கும் பாவிக்கலாம்.
இது தரமா?
சரம்.
பின்ன இல்லை பற்றி
ம்
ஓ இது தரம் தானே, என்ன மூட்டி கிடாக்கு தெரியுது போடுங்க.
என்ன இது?
ஆனா கவுன் துணியோட மாதிரியே தைக்கலாம் கவுனுக்கு. நல்லா இருக்கு தரம்.
கஞ்சி
என்ன வடிவா இருக்கு இல்ல?
ஆ இங்கே இங்கே நீ சரத்துக்கும் வாங்கிக்கலாம்.
ஓ, இது சரத்துக்கு பாவிக்கிறது சரம் தான்.
சரம் தான் மூட்டிக்கிறாங்க.
சரம் தான் சரம் தான்.
என்ன வெளியண்டு நம்பலாம் தம்பி சரம் எங்க வேணும் கேட்டுடலாம்.
கேட்கவா?
இப்போ இந்த அடுத்த கடைக்கு போயினோம். பக்கத்தில் உள்ள கடை உண்டு. என்ன சாரி பார்க்குறேன்னு போட்டு அப்புறம் இந்த ப்ளவுஸ் பார்க்குறிய?
எங்க சார் வந்தேன் எதையாவது அதுதான்
ப்ளவுஸு அதை கொண்டு போக மாட்டோம்.
சாரி இருக்கா?
நீங்க பாருங்க.
இல்லைண்ணா இல்லைண்ணா.
இது எடுங்க, ஒடியா கிடக்கு.
யாரு ஜெ- ஜெரோமிக்கு தான் தெரியுது.
இது ஜெரோமி தான் போடுவோம்.
என்ன மாதிரி வந்தவங்க வெட்டு போட்டியதோ
சாரி எடுக்கிறேன், நான் சட்டை துணி எடுக்கிறது.
பக்கத்து
சாரி
எங்கே சாரம் அடுத்தது சாரம்?
இல்லை சரம் எல்லாம் அவங்க கைக்கு வச்சாரு, பாக்கியில் வச்சாரு.
பேக்ல காட்டவா?
வேண்டாம், அது பிரச்சனை.
ஆ சரி சரி, ஓகே ஓகே.
ம்.
ஆனால் என்ன இருந்தாலும் ஒரு சரியான மனசு இல்லை.
இது கொஞ்சம் விலையா கடையில் இல்லாதபடியால தங்களை இஷ்டம் தானே ரெண்டு கடையினுடைய கொஞ்சம் கூடுதலான விலை சொல்லி நம்ம போல.
இதற்காக வேண்டி அவர் சாரி இல்லாமல் போகிறவங்களுக்கு தான் சரியான
சாரி தான் ரெண்டு கடையிலையும் இல்லையா? அதனால அந்த ரீதியில நாங்கள் எடுக்கிற இல்லாமல் போயிட்டது.
என்ன மெயினாக வந்த சாரி தானே, அப்போ சாரி இல்லாத தானே.
சரி, பருத்தியில் எடுப்போம்மா, கவலைப்படாங்க.
தூரம் இல்ல சார்.
அதான் பர்த்டேல இல்லை சாரி இங்கே இருக்கு, என்ன கொஞ்சம் விலை தான் கூட.
இங்கே இருக்கா?
கடைசியாக அப்படிதான் நினைக்கணும்.
ம்
என்னதுக்கு சமாளிக்கத்தானே வேணும்.
சரி, இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி சாரி எல்லாம் வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே வந்து எடுத்துட்டோம்.
எனக்கு ஒன்றும் கேட்கல.
ஆ சாரி எல்லாம் பிடிச்ச மாதிரி எடுத்தாச்சு.
என்ன மாதிரி
பார்த்துருப்பீங்களா? நான் போன கடையெல்லாம் இப்போ வந்து களைச்சிட்டோம் மக்கள். இப்போ என்ன சொல்கிறேன், வேலைக்கே வந்தது தானே அவனை இப்போ டக்குன்னு எடுத்தபடியே இப்போ ஒரு பத்து முக்காலுக்குள்ளேயே போக போகிறோம் போயிட்டேன்னு.
சாரியை பார்த்து கலைச்சாச்சு.
மற்றவங்களுக்கு போக போகிறோம். எனக்கு அப்படி நாடியால் தண்ணியாக ஊற்றி போடும்.
ஏன் வேறு களைப்பு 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 அது அங்கே போயிட்டு தெரிஞ்சது தானே, அப்போ கொஞ்சம் களைக்கத்தான் செய்யும்.
இந்த வேர்வை கலப்பு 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 தெரிஞ்ச தெரிஞ்ச அதான் இருக்காங்க வெயிலும் தானே.
அப்போ ஒரு வாரம் உண்டு போ.
என்ன மாதிரி புள்ளிகள்
என்ன
என்ன மாதிரி போறீங்க?
இல்லை பாரண்ட வேற நீங்கள் ஏன் திடீர்னு இப்போ பயந்த நீங்கள் அது என்ன சொல்கிறாங்கன்னு ஆறுதலாக கேட்டுருக்கலாம்.
அதுதானே ஏன் பயப்படுறீங்க?
பாரண்ட வேற திரும்பி பார்க்குறீங்க புதுனானா அதுதான்
பப்ளிக்கில் கேட்குறான் என்று யோசிக்கிறீங்களா இல்லாட்டி? சரி, இப்போ வந்து என்னன்னு சொல்கிறது, ஒவ்வொருத்தரையும் வந்து பார்த்துருப்பீங்க. எல்லாருமே வந்து உண்மையிலே களைச்சி தான் போட்டோம். உள்ளுக்குள்ளே போயிட்டு ஏதாச்சும் ஒரு கூலாக ஒரு நல்ல தண்ணி வாங்கி குடிச்சு போட்டு
கூலா
இவ்வளோ தண்ணியை வச்சு குடிக்க போகிறோம்.
அப்போ என்ன கொண்டு வந்த காசு எல்லாம் மிஞ்சி விலை உள்ள சாரியெல்லாம் எடுத்தாச்சு.
அது பிரச்சனை இல்லை. ஓ எடுத்து
சரி, அதுதான்
ஆ
போட்டாவே ஒன்று எடுக்கணும் கொண்டு வந்து.
ஓ, ஒன்று எடுக்கணும் வந்து இவ்வளவு எடுத்தாச்சு.
ஆ
கடுமையா விற்காது.
சரி,
சரி, ஓகே. அப்போ நான் வந்து வெளுக்கிட்டு போவோம். என்ன
ஆ வழிகிட்டு போவோம். கூழுக்கு கூழ்வாடு போவோம்னு நினைக்கிறேன்.
கதவை தருவாங்க நைஸா.
ம், நம்ம கூழ்வார பார்ப்போம்.
ஒரு ஆக்கள் மிளக்கிற வேண்டும் எல்லாம் கொட்டுப்பட்டு போய் கிடக்குது. சரி சரி, இப்போ நான் போவோம் கடைக்கேன். ம் பக்கு என்னுடைய ஏசி போட்ட கடைக்கு வந்துருக்கோம். வேணும்
ஓ ஓ அதானே.
இருங்க இருங்க இருங்க.
உண்மையிலே வெளியில நிக்க முடியாத சூழ்நிலையா தான் இருக்குது.
சரியா வெயில் ஹீட்டாக கிட, காற்றும் இல்லை தானே.
ஏன்னா கடுமையான ஒரு வெப்பமான வெப்பமான சூழ்நிலையில உலாவி கொண்டிருக்கிறதா இருக்குது.
ஆனால் இதுக்கு நல்லா இருக்குங்க, நல்ல கூலாக கிடக்கு.
ஏசி இல்லை போட்டிருக்கு. நார்மல் சர்பத் எனக்கு தண்ணி தான் படாக்கு. ரெண்டு
இல்லை என்ன விஷயம்னா, இன்றைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு எங்களை விரதம் இருந்தோம் எங்கே காத்தாங்க.
காத்தாங்குடி.
ஆனால் நான் சொன்னது பத்து மணிக்கு வரேன். இந்த பிள்ளைகளால் எவ்வளோ ஒரு பங்கப்பட்டு இருக்கிறோம்னு சொல்லி இப்போ பார்ப்போம்.
நான் சொன்னது ஒரு மணி ஆகும்.
சிரிக்கிறீர்கள் வந்து யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு பத்து மணிக்கு வரணும்னு சொல்லி ஒரு பதினொன்று ஆச்சு.
இப்போ பதினோரு மணி ஆயிடுது.
ஒரு என்னன்னு கேட்டால் பன்னெண்டு
ரெண்டு
பன்னெண்டு.
லஞ்ச் டைமுக்கு போக போறீங்க, அதாவது சாப்பாட்டு டைமுக்கு போக போறீங்க
பன்னெண்டு. அப்போ
ஆனா என்ன ஒரு பிரயோசனம் இல்லாமல் போயிட்டு மாறி
நேரத்துக்கு.
நல்ல வழியில வந்து பாட
பாடாதீங்க.
அதை பாரு.
சந்தோஷம்தான் வீட்டில் நிற்க.
அது சந்தோஷம் தான், அதுக்கும் பேசாம இருக்கலாமே. இன்றைக்கு வந்து கதைக்கக்கூடியதாமே இருக்குல்ல.
என்ன இன்றைக்கு நாளைக்கு தானே அந்த சந்தோஷம், மங்காள இன்றைக்கு நாளைக்கு தானே அந்த சந்தோஷம். இனி போனாலும் இங்க வீட்டை தானே, அதுக்கு பிறகு இந்த சந்தோஷங்கள் இல்லை தானே,
அதான்
இங்கே கதையை
வீட்டை போனால் ஃபுட்டாக இல்லை.
இன்றைக்கு நாளைக்கு சந்தோஷம். அங்கே நீ வீட்டை போனால் கொஞ்சம் சரியாக இருக்கிறது.
இல்லையா?
இந்த சந்தோஷம் இல்லை தானே.
ஆள் கவலையோட
பாருங்க, நம்ம வந்து குடிக்கிற கத்தாழை ஜூஸ் தான்.
உங்களை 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 கொடுங்க, அப்படியே கொடுங்க கொடுங்க கொடுங்க.
எடுங்க, நான் கொடுங்க கொடுங்க கொடுங்க.
எடுத்து கூட இப்போ.
ரைட்.
ஆ ஆ
ஆளுக்கு ஐஸ்கிரீம் தேவை.
சரி, வேறவங்க ஐஸ்கிரீம் சொல்லி ஐஸ்கிரீம் ஆர்டர் போட்டு வந்துட்டுது. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அப்பா தான் வந்து சர்வ் பண்ணி கொண்டு இருக்கிறாரு. வந்து பாருங்கோ.
உங்களை பிள்ளைகள் சரி, பரவாயில்லை. சரி, எடுங்க.
ஓகே, இந்தாங்க நீங்கள் குடியுங்கோ. இந்த வெயில் வைக்க ஐஸ்கிரீம் தான் சரி.
எனக்கு எனக்கு அங்கே இருக்காங்க. ஓ, நல்லா இல்லை மாறாங்க.
எப்படி இருக்கு ஐஸ்கிரீம்? எனக்கு தான் கேட்டுக்கொள்ளுங்க. சரி, நான் வந்து குடிக்கிறது வந்து கத்தாழை ஜூஸ் தான். எனக்கு வந்து உடம்பு ஹீட்டுன்றபடியே நான் கத்தாழை ஜூஸை குடிச்சு கொள்கிறேன். சொல்கிறதா? ஆ
ஐஸ்கிரீம் டேஸ்டா இருக்கு. மதியானம் வேற இடத்துல ஐஸ்கிரீம் குடிச்சா இந்த முறை சொல்ற தன்மை இருக்கும். ஆனா இதுல அப்படி இல்லை, நல்லா இருக்கு.
ஓ, நல்லா கிடக்கு. அது சிலாக்கள் என்ன செய்யுங்கன்னா இருக்க போட்டு ஒரே குத்தா குத்து குத்தாண்டு குத்தி இறச்சி போட்டு தண்ணியாக குடிப்போம் அப்படின்னு பார்க்கிறேன். அப்போ என்ன பேசிக்கொண்டிருக்கிறீர்கள்? என்ன என்ன டவுனுக்கு அவன் சுணங்கி போன வேண்டும்.
நான் நேரா போட்டு இடது கை வெட்டுங்களா?
ஓகே, அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ கோல்வாருக்கு போயிட்டு நாங்கள் இப்போ திரும்ப வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். சாரி வந்து எங்கே
அந்த பக்கம் திரும்பணும் போய் பின்ன
இடது பக்கம்
சாரி ஒன்றும் வந்து எடுக்கவே இல்லை.
நேரா போங்க, பிரச்சனை இல்லை, போங்க நேரா.
ஓகே ஓகே, சாரி வந்து ஒன்றும் எடுக்கல. கடை எல்லாமே வந்து போட்டு சாரி எடுக்காமலே உண்மையிலேயே களைச்சி போட்டேன். களைச்சி தான் இப்போ கூழ்வார் போய் குடிச்சிட்டு திரும்ப வீட்டை போய் வீட்டை போய் நீ என்ன செய்ய போறீங்க?
நீ படிக்கிட்டு கொண்டு
நாங்கள் வலிக்கிட்டு கொண்டு நீ காத்தான்குடிக்கு போகிறோம்.
போறீங்களே, நான் நீங்கள் பகுதி சொல்றியாங்கன்னு உண்மையாக தான் கிடையாது.
ஓ பின்ன
என்ன ஆ
ஓ பின்ன நீங்களும் வரீங்க தானே? நீங்க போறீங்களா?
நான் இப்போ கொண்டு பார்க்குறேன்.
ஆ அப்படி.
ஏன்னா எனக்கு இந்த வெயில் வழியாக அலைஞ்சு கொள்ளையில் அதுதான் இப்போ அதுதான்
நடத்து கூட இல்லை, வெயில் பட்டு
வேலை இல்லை.
பிரச்சனை.
நேரா போங்க, நேரா போங்க, நான் சொல்றேன்.
ஆனால் பார்த்தீங்களா இந்த பிள்ளை கடைசியிலே என்ன இல்லைன்னு பார்த்தீங்களோ,
ஆனா செல்லக்கிளி அப்பாவுக்கு கூட வித்தியாசம் இருக்கு தெரியுமோ?
பயங்கர வித்தியாசம், கொஞ்சம் இல்ல பயங்கர
ஏன்னா ஆமா,
என்ன தொப்பி ஓட்ட வேண்டும்.
வித்தியாசம். சரி, நல்ல வெள்ளையா இருக்கிறீங்க தெரியுமா?
அதுக்காண்டிதான் முகம் வந்து நல்ல ஒரு கலரா வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு மஞ்சள் பிடிப்பா கிடக்கு.
அது அது என்ன பிரச்சனைன்னா, சுண்ணாம்பல்ல திடீரென்று மட்டக்களப்புக்கு வந்தால்
சுண்ணாம்பில் பூசுறது சுண்ணாம்பு
அந்த தண்ணி காண்டியோ
அது அந்த தண்ணி
சந்தோஷத்தின் வெளிச்சம்.
ஃப்ளோரிங் தண்ணி
ஓ
ரெண்டு தண்ணிக்கும் தெரியும்.
நேரா போய் வாங்க தலை போலாம்.
ஓ தண்ணி பார்த்து மாமங்கத்தால போகலாமே.
மாமாங்க கோயில் இருக்கு, அதால இங்கால உள் ரோடு இருக்கிறதுக்குள்ளால போகலாம்.
சில ஜனம் யோசிக்க போது என்னடாப்பா இந்த மாமாங்கத்தில் வந்து இருக்கிறான் பாவி, எங்களோட ஒரு கோல் எடுத்து கதைக்க இல்லையாண்டு. சரி பரவாயில்லை, என்ன செய்கிறான்னு எங்கள் பயணம் வந்து அவசரமாக போச்சு. என்ன ஆ அது பக்கம்
அதுதான்
ஆனா உண்மையாவே இந்த கலரை பாத்தீங்க போன்ல அப்படி இருக்குன்னு.
பட்டி
அதானே, அதான் நாங்கள் இப்படி கலர் இல்ல, ரியல் கலர் இல்ல.
இல்ல இல்ல, வேற என்ன கலரை சொல்றேன், செல்லக்கிளியா பட கலரை.
ஓ அவ
செல்லக்கிளியை பண்ண.
அவங்க வெள்ளையா இருக்கு தெரியுமா?
நல்ல ஒரு சுப்பரா இருக்கு உண்மையாவே.
அது அப்படித்தான்.
பாக்குறவங்களுக்கு விளங்கு மகர்ந்த வித்தியாசம்.
அது என்ன விஷயம்னா, இந்த மாமாங்க நந்தியாத கலியாக்களை கொஞ்சம் உணர்ப்பாகு. அப்போ உங்களுக்கு பார்க்க அப்படித்தான் தெரியும்.
அப்படி எல்லாம் போய் காட்டக்கூடாது நீங்க சொல்லி.
ஓ
உண்மையிலேயே நீங்க நல்லா வெள்ளையா இருக்கிறீங்க, நல்ல வெள்ளையா இருக்கு.
ஆமாம்.
என்ன காரணம் திடீரென்று இப்படி?
திடீர்னு என்ன காரணம்னா, இங்கே வெயில் வந்து மஞ்சள் போடியில் உண்மை
சரி, என்னால உங்களோட ரகசியத்தை சொல்லுங்க, அந்த அழகின் ரகசியம்.
வெயில் இல்லை ரகசியம். அது இப்போ நாங்களே பரத்து வேலை வரையக்கில் இங்கே ஒரு தரம் சொல்லலையே அந்த கேள்வி. அப்போ நீங்கள் கலைக்க இல்லை, இங்கே வந்து பார்த்தா திடீரென்று வெயில் மஞ்சளாக கிடக்கு. அப்போ அந்த மஞ்சள் வந்து டக்குன்னு இந்த முகத்துக்கு வீசு.
அப்ப எங்களுக்கு அப்படி ஒண்ணு பீஸ் இல்லையே
எல்லாருக்கும் ஒத்து வராது.
அது வந்து எல்லாருக்கும் வராது, எல்லாருக்கும் வராது.
உங்களுக்கு
அதுக்கு வந்து ஒரு குளோரிங் பேக் ஒன்று இருக்கு. அந்த குளோரிங் பேக் அமுக்கத்தில் வந்து டக்குன்னு அப்படி பிடிக்கும். அதுக்காக வந்து எல்லாருக்கும் இதை நீங்கள் குறை சொல்லக்கூடாது, எல்லாருக்கும் அப்படி வேலை செய்யாது.
அதான் கேக்குறேன் வித்தியாசத்துல.
ஓம் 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 வித்தியாசம் அது எல்லாருக்கும் வராது, சில சில ஆட்களுக்கு பொருந்தும். ஓ விவசாயம் பழக்கம் இல்லை, ஓடுங்கோ பரவாயில்லை, வந்து நாங்கள் போவோம் வந்து.
உடுப்பு கடை இருக்கு.
ஐயோ வேண்டாம் அம்மா, நாங்கள் போயிடுவோம்.
கடையே வேண்டாம், கடை கதை
இனி கடை வேண்டாம் அம்மா, இனி
கடை
வேண்டாம்.
இனி கடை கதை எங்களுக்கு வேண்டாம்.
காட்டாதீங்க எனக்கு.
இப்போ வெறுந்து போச்சு எங்களுக்கு.
ஓ என்ன வேண்டாம்.
என்ன ஐஸ்கிரீம் நான் குடிச்சு முடிஞ்சது தானே,
ஓ குடிக்க முடிஞ்சுது. அப்போ சத்தியெல்லாம் இப்போ ஐஸ்கிரீம் குடியாட்டி வறுக்காதே, ஒரு மாதிரி கூல் பண்ணி கொண்டு போய் அங்கே இங்கே காட்டி போட்டு ஐஸ்கிரீம் குடிக்கணும் இல்லையோ, அதுதான் உண்மை.
குடிக்கலாம் இல்ல. அதுதான் ம் எங்களோட அலுவல் முடிஞ்சது இல்லை வந்த அலுவல்.
ஓமாம், அதுவல் முடிஞ்சதே நீ வெறுப்பாக தான் இருக்கும்.
ஓ.
வெறுப்பு என்ன வெறுப்பு தான்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் அவங்கள வந்து கூட்டி கொண்டு போனது டவுனுக்கெல்லாம் கூட்டி கொண்டு போயிட்டு இப்போ என்ன செய்கிறது? இப்போ எங்கிட்ட நான் இந்த அவங்களுடைய ஒரு ஓட்டமாக தானே வந்தது. அந்த அதுக்குரிய மாதிரி எல்லா இடமும் சொல்கிற இடத்துக்கு போய்க்கிட்டு எல்லாமே வந்தது. அதே மாதிரியே அவங்களோட ஒரு உண்மையாக என்னென்னு சொல்கிறது, ஒரு பழகினாலும் ஒரு ஒரே குடும்பம் மாதிரியே இணைஞ்சு நாங்கள் யாரோட பழகினாலும் அப்படி தான் பழகுறது. அந்த வகையில் அவரோட போயிட்டு ஒரு சகோதரர் மாதிரியே எல்லாம் சாரிகள் அதெல்லாம் எடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்து போட்டு நாங்கள் வந்து அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ மறுபடியுமாக வந்து இன்றைய நாள் என்றால் நாங்கள் நாளைக்கு நாளைக்கு வெளுக்கிட வேணும். அதனடியால் இன்றைக்கும் வந்து ஒரு இடத்துக்கு நாங்கள் எங்களோட இடத்துக்கு எங்களோட ஆக்கள் ராக்கள் வந்து மட்டக்களப்பில் இருக்கிற ஆக்கள் வந்து ராக்கள் வந்து கூப்பிட்ட வேணும். இப்போ நாங்கள் வந்து அங்கே போகிறதாக இருக்கிறோம். அப்போ எங்களுக்காக நான் ஒரு பெரிய ஒரு தடல் புடல் சமையல் ஒன்று நடக்குதுங்க. நீங்கள் அடுத்த வீடியோவில் வந்து பாருங்க எப்படின்றதை நாங்கள் வந்து உங்களுக்கு அதை வந்து கண்டிப்பான முறையில் காட்டிக்கொள்வோம். ஓகே, அப்போ நான் இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோட கருத்துக்களை எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.